வணக்கம். இமயமலையில் ஆஞ்சநேயர் இன்னும் உயிருடன் உள்ளாரா? இந்து மதத்தினருக்கு கடவுள் பற்றிய பல நம்பிக்கைகள் என்றும் அழிவதில்லை. அந்த வகையில் இன்னமும் அனுமான் உயிருடன் உள்ளாரா, நாம் வாழும் இந்த உலகத்தில் ஆஞ்சநேயர் வாழ்கிறாரா என்பதை அறிய ஸ்ரீராமரை வழிபடும் அனைத்து பக்தர்களும் விருப்பப்படுகிறார்கள். ஆஞ்சநேயர் என்பவர் பலம், தைரியம், சக்தி, வலிமை, ஆற்றல், திறன், ஞானம், பக்தி மற்றும் சேவையின் சின்னம் என்பதால் நாம் அனைவரும் ஆஞ்சநேயரை வழிபடுவோம். சொல்லப்போனால் வீரத்தின் உருவம் அவர்தான். சரி, ஆஞ்சநேயர் இன்னமும் உயிருடன் உள்ளாரா? சாகாவரத்தை பெற்றுள்ளதார் அவர் உயிருடன் தான் இருப்பார் என சமய திருநூல்கள் நிச்சயமாக கூறுகிறது. ஆஞ்சநேயர் உயிருடன் இருப்பதற்கான சில ஆதாரங்களும் அறிகுறிகளும் இருக்கத்தான் செய்கிறது. பனிபடர்ந்த மலைகளில் மிகப்பெரிய பாத அச்சுக்களை கண்டுள்ளதாக சிலர் கூறியுள்ளனர். அப்படியானால் இமயமலையில் ஆஞ்சநேயர் இன்னும் உயிருடன் உள்ளாரா? ராமாயணம் முடிந்த காலத்தில் ஸ்ரீராமர் வைகுண்டம் செல்லும்போது ஆஞ்சநேயரை, ஏன் ஆஞ்சநேயா நீ இன்னும் வரவில்லையா என்று கேட்டிருக்கிறார். அதற்கு அவர், எம்பெருமான் ஸ்ரீராம அவதாரம் எடுத்து இந்த பூமியில் பல நற்செயல்களை செய்ததால் அவருடைய ஞாபகம் எனக்கு அதிகமாக இருக்கிறது, அவர் வாழ்ந்த இந்த பூமியிலேயே இருந்து விடுகிறேன் என்று கூறியுள்ளதாக திருமறைகள் கூறுகின்றன. இரவாதவர் ஆஞ்சநேயர். சமய திருநூல்களின்படி ஆஞ்சநேயர் இரவாதவர். அவர் ராமாயணம் காலத்தில் பிறந்தவராக இருந்தாலும் கூட மகாபாரதம் காலத்திலும் கூட வாழ்ந்துள்ளார். அதனால் அவர் சிரஞ்சீவியாக இருப்பதற்கு இது ஒரு அத்தாட்சியாகும். அவர் ஆசிர்வதிக்கப்பட்டவர். இந்த உலகம் அழியும் வரையில் ராமபிரானின் அனைத்து பக்தர்களும் அணுகக்கூடிய வகையில் அவர் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளார் என்ற தகவலும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். கால் தடயங்கள். கால் தடயங்கள் நிறைய இடங்களில் உள்ளது. இந்தியாவின் சில பகுதிகளில் இராட்சச கால் தடங்கள் உள்ளது. அவை ஆஞ்சநேயருடையது என நம்பப்படுகிறது. ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்தில் உள்ள கண்டமத்தானா மலைகளில் அவர் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என சில மூலங்கள் திடமாக நம்புகிறது. சமய திருநூல்கள் கூறுவது என்ன?
அனைத்து இந்து மத சமய திருநூல்களை ஒருவர் கவனமாக தேடினாலும் ஆஞ்சநேயரின் மரணத்தை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளதை கண்டுபிடிப்பது கஷ்டமாக இருக்கும். அப்படியானால் அவர் உயிருடன் இருக்கிறார் என்றுதானே அர்த்தம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.